ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். டேஸ்டியான ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போ நமக்கு மேகி தேவை. நம்ம மேகியை நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்துக்கலாம். தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம், அப்புறம் மிளகாய் எடுத்திருக்கேன், அப்புறம் கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் 3 எடுத்திருக்கேன், தக்காளி 2 எடுத்திருக்கேன், பச்சை மிளகா 2. தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் வந்து ஆனியன் சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தக்காளி 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியுமே கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அப்புறமேட்டு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன், அதையுமே நான் அதோட சேர்த்துக்கிறேன். அப்புறமேட்டு அதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி, தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எனக்கு நிறைய கொத்தமல்லி ரொம்ப பிடிக்கும், அதனால் கொத்தமல்லி நான் நிறையவே எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்துட்டோம். இது கூட இன்னும் என்னெல்லாம் சேர்க்கணுன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் மேலே உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா இந்த 3 சேர்த்துக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டுக்கு தான். எரிப்புக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் எப்படின்னு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. எரிப்பு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கோங்க. அண்ட் டேஸ்ட்டுக்கு கரம் மசாலா போட்டிருக்கேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
இது கூட இப்போ நல்லா மேகி மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. மேகி மசாலாலாம் சேர்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மேகி மசாலா தான் போடணும். நான் டேஸ்ட்டுக்கு அண்ட் எரிப்புக்கெலாம் கொஞ்சம் வத்தப்பொடி, கரம் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கேன். மேகி மசாலா போட்டுக்கோங்க. மேகி மசாலா போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஃபைனலாக 5 முட்டை எடுத்திருக்கோம். அந்த 5 முட்டையும் நம்ம வந்து அந்த மிக்சிங்கில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சிங்கில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். 5 முட்டையும் சேர்த்துக்கிறேன். என்னை அப்படியே நாத்தனா வீடியோ எடுத்துகிட்டு வரதை பார்த்தீங்களா, ஃபுல்லாக நீங்கள் தெரியணும்னு சொல்லி என்னை வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ நல்லா முட்டையை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் உங்களால் முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா வச்சுக்கோங்க. தோசை தவா வச்சுட்டு நான் இப்போ இந்த ஸ்நாக்ஸ்க்கு வந்து பட்டர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். பட்டர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் பட்டர் போட்டுக்கிறேன். உங்களுக்கும் நீங்கள் பட்டர் வேணால் பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லைனா எண்ணெய் சேர்த்துக்கோங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்போ
தவாவில் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை தூக்கி ஊற்றிக்கோங்க. முட்டையை நல்லா ஊற்றிட்டு நம்ம வேக வச்ச மேகியை சேர்த்துக்கலாம். வேக வச்ச மேகியை நல்லா மலை சாரல் மாதிரி மேலே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டிருக்கும் போது நாய் என் பக்கம் திருப்பிட்டு கேமராவை எனக்கு ஒரே சிரிப்பாக போச்சு போங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து பிளேட்டில் வச்சாச்சு. பிளேட்டில் வச்சதுக்கப்புறம் என்ன செய்ய, சாப்பிட வேண்டியதான். ஃபைனலாக டேஸ்டிங் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்றத நான் சொல்கிறதுலேயே உங்களுக்கு தெரியும். ஏன் நான் சொல்லணும், சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், செம்மையாக இருந்துச்சுங்க. மறக்காமல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Bye friends, love you all.